Welcome to our channel estate Karanga Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது வரைக்கும் சாப்பிடாதவங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, அதோட பிசுபிசுப்பு தன்மை போகிறதுக்காக வேண்டி வதக்கியாச்சு. அதே பாத்திரத்தில் திரும்பியும் நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, வெந்தயம், சின்ன ஜீரகம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. பொரிஞ்சதும் அதில் நான் 3 பச்சை மிளகா, ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு 10லேருந்து 15 வரைக்கும் பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 தண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டு இப்போ நான் இதில் ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு வந்து கிரேவி கொஞ்சம் திக்காக கிடைக்கிறதுக்காக வேண்டிட்டு ஒரு பெரிய தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். அது லைட்டாக வதங்கினதுமே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு குட்டி தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை நல்லா மைய அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இப்படி சேர்த்து பாருங்கள், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கிரேவியுமே நல்லா திக்காக இருக்கும். இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 3/4 ஸ்பூன் மல்லிப்பொடி, 3/4 ஸ்பூன் வத்தல் பொடி. நான் வந்து 3 ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் சேர்க்குறேன். 2-3 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்க்குறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலா எல்லாமே நல்லா எண்ணெயில் குக் ஆகி நம்ம சேர்த்துருக்க ஆயில் எல்லாமே பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க, அடியில் பிடிச்சிடக்கூடாது. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை இதோடு சேர்த்து நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். இப்படி இடையில கிண்டி விட்டுக்கோங்க, அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போது நம்ம புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். நான் வந்து கொஞ்சமாக புளிப்பு போதும் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த புளி தண்ணியோடு சேர்த்து மசாலா வெண்டைக்காய் எல்லாமே நல்லா ஒரு கொதி வரட்டும்.
நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்பெல்லாம் போதுமான அளவாக இருக்குதா என்னன்னு பார்த்துட்டு நம்ம மூடி போட்டு நல்லா கொதிக்க விட போகிறோம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா நல்லா கொதிக்கணும். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும். இனி நம்ம மூடி போட தேவையில்லை. குழம்பு கொஞ்சம் நமக்கு என்ன அளவில் மசால் மணம் எல்லாமே போயிருச்சு. நம்ம தேவைக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா வற்ற வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.